Welcome to Tirupur Cooking. இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி கீரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மணத்தக்காளி கீரை சட்னி செய்ய இப்போ கடாய் அடுப்பில் வச்சிட்டோம். இதில் சின்ன வெங்காயம் அரை கப் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 4 பல் போட்டுக்கலாம். கூட எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம் வணங்குறதுக்கு. கூட வரமிளகாய் 4 போட்டுக்கலாம். தக்காளி ஒன்று எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயமெல்லாம் ஒரு அரை வேக்காடு வணங்கிடுச்சு. இது கூட நம்ம மணத்தக்காளி கீரையை சுத்தம் பண்ணி கழுவி வச்சுக்கிறோம். இதை இதில் போட்டு வணக்கிக்கலாம். கீரை எல்லாத்துலேயுமே இரும்பு சத்து இருக்குது. அது இந்த கீரை வாய் புண்ணு வயிற்று புண்ணு எல்லாத்துக்குமே சரியாகும். இப்போ கீரையோடு எல்லாமே நல்லா வணக்கியாச்சு. இது கூட நம்ம துருவின தேங்காய் அரை கப்பு போட்டுக்கலாம். இதையும் கொஞ்சம் லைட்டாக வணக்கிக்கலாம். இது கூட புளி சிறிதளவு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கங்க. கல்லுப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையுமே போட்டு லைட்டாக வணக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு இதை அரைச்சிக்கலாம். இப்போ மணத்தக்காளி கீரை அரைச்சி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சுக்குடி கீரைன்னு சொல்லுவாங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது சூடான சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த கீரை வந்து நம்ம பொரியலாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க கசக்குதுன்னு சாப்பிட மாட்டாங்க. இது இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு என்ன கீரைன்னே தெரியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.